எவ்வளவு நேரம்?
நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஓகே சார்.
ஐந்து நிமிடங்கள் தரப்பட்டது. இந்த மண்டபத்திலே அதிகமான துலையிலிருந்து டென்மார்க்கில் இருந்து வந்தவன் நான் தான். இந்த மண்டபத்திலே அதிகமான குறைந்த நேரம் தரப்பட்டவனும் நான் தான். இந்த மண்டபத்திலே எல்லோரும் வருவதற்கு முதல் வந்தவனும் நான் தான். இந்த மண்டபத்திலே எல்லோரும் பேசிய பின் அருமை நண்பர், என்னுடைய அருமை நண்பர், அவர் அமைச்சராகிவிட்டார், திரு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை எனக்கு பின்பு வைத்து முன்னுக்கு விட்டதற்காக அதற்கு நன்றிகள். அவர் கடல் தொழில் அமைச்சர். இந்த நாட்டிலே ஸ்ரீமாவோ அம்மையார் தொழில் முன்னிலை பாடத்தை கொண்டு வந்த பொழுது முதல் முதலில் எழுதப்பட்ட கடல் தொழில் என்ற பாட புத்தகத்திலே ஜப்பானில் இருந்து நவீன பிஷரிஸ் என்ற கல்வியை கற்று கடல் தொழில் ஆசிரியராக இருந்து அந்த பாட புத்தகத்தை எழுதிவிட்டு மரவேலை ஆசிரியராக இருந்து யாழ்ப்பாண குடாநாட்டில் மிகச்சிறந்த ஜியோமெட்ரிக்கல் மெக்கானிக்கல் டிராயிங் ஆசிரியராக இருந்து அருமை நண்பர் ஹேமச்சந்திரா அவர்கள் அவருடைய கட்சியைச் சேர்ந்த மொனராகலேனுடைய ஜேவிபி தலைவர் சோமவன்சாவினுடைய நண்பராக ஒரே அறையில் இருந்து சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் என்று எல்லோருடனும் பணியாற்றி இங்கு வாழ முடியாமல் டென்மார்க்கிற்கு சென்று இதே தொழில்நுட்பத்தை ஜியோமெட்ரிக்கல் மெக்கானிக்கல் டிராயிங்கை கட்டிடக்கலையாக மாற்றி ஆர்கிடெக்ட் அதனுடைய உதவியாளராக படித்து டேனிஷ் வல்லுநர்களுடன் இணைந்து முன்னூறு பேர் ஒரே நாளில் ஆயிரம் பேர் இருக்கின்ற இதைவிட பெரிய மண்டபத்தை உருவாக்கி உலக சாதனையை கோஆர்டினேட் பண்ணி கட்டிய பொழுது அதில் இருந்து அதை தவிர இந்த நாட்டின் பல்கலைக்கழகத்திலே தரப்படுத்தலினால் இடம் தர மறுத்த காரணத்தினால் டென்மார்க்கிலே மூன்று பல்கலைக்கழகங்களில் படித்து இந்த நாட்டு பாடசாலை ஆசிரியராக இருந்த நான் டென்மார்க்கில் பதினெட்டு வருடங்கள் ஆசிரியராக டென்மார்க் பாடசாலையிலே இருந்து இந்த பயிற்சிகளையெல்லாம் நாற்பது வருடங்களாக பெற்று அதன் பின் என்னுடைய நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று இங்கே ஓடி வந்து இங்கிருக்கும் இளைஞர்களுக்காக திரைப்படத்தை ஏஐ தொழில்நுட்பத்துடன் உருவாக்குவதற்காக கேஎஸ்டி ஸ்டூடியோ ஒன்றை யாழ்ப்பாணத்தில் அமைத்து கேஎஸ்டி கெஸ்ட் ஹவுஸ் ஒன்றை அமைத்து அருமை நண்பர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களை கொண்டு திறப்பு விழா காண வைத்து இங்கிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம் என்று ஓடி வந்த பொழுது சிறிமாவோ அம்மையார் காலத்தில் ஓடி போன பொழுது எப்படி கல்வித்துறை இருந்ததோ அப்படியே இன்றும் இருப்பதை கண்டேன். எனவே இலங்கையில் இருக்கின்ற அரசுகள், இலங்கையில் இருக்கின்ற கல்வியலாளர்கள், இலங்கையில் இருக்கின்ற சோசியல் இன்ஸ்டிடியூட், இலங்கையில் இருக்கின்ற சமயங்கள், இலங்கையில் இருக்கின்ற பெற்றோர், இலங்கையில் இருக்கின்ற குடிமக்கள் விரைவாக செயற்பட முடியாமல் போய்விட்டது. இதை மறுபடியும் சீர் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு சிங்களம் தெரியாது, அப்படி சிங்கள டிக்கெட்டுக்கே கத்தா கரண்ட போடுவாங்க. அதனாலே இங்கே எந்த காரியங்களையும் செய்ய முடியாமல் ஓடிப்போனேன் டென்மார்க்கிற்கு. இப்பொழுது சமீபத்தில் நேற்று முன்தினம் கொழும்பு வந்த பொழுது கடிதம் மட்டும் சிங்களத்தில் கடகடண்டு தமிழில் எழுதினான். சஜ்ஜிபிடி சிங்களத்தில் வேணுமா, ஆங்கிலத்தில் வேணுமா, ஹிந்தியில் வேணுமா, தெலுங்கில் வேணுமா? டக் மூன்று பிரிண்ட் அவருக்கு, சிங்களம், Tamil, ஆங்கிலம். அந்த அதிகாரியிட்ட கொடுத்தேன். கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டு டப் கையெழுத்து வச்சு. எனவே மொழி பிரச்சனையை சட்ஜிபிடி தீர்க்குது. நீங்க தேவையில்லாம மொழி பிரச்சனை இங்க பேச வேண்டிய தேவை. இது ஒரு மிக முக்கியமான விஷயம். ரெண்டாவது, உலகளாவிய பிரச்சனை. நாட்டை பற்றி கதைக்கிறார். உலகத்திலே எல்லா இடமும் வேலை குவிஞ்சு கிடக்கு. டென்மார்க்கில் எல்லாருக்கும் நாற்பது வயசுக்கு மேல நாற்பது வீதமான மக்கள் பொல்லூண்டி கொண்டு போறாங்க. வேலை செய்ய ஆட்கள் இல்லை. இப்பதான் நூறு சிங்கள மக்கள் என்ன என்ற வீட்டு பக்கத்துல வந்து என்னுடைய நண்பர்களாக இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் வேலை குவிஞ்சு கிடக்குது. ஆனா அந்த இடத்தை நாங்க கண்டுபிடிக்க இல்லை. அதை கண்டுபிடிச்சா இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் வந்து எங்களுடைய நாட்டுக்கு சொந்தமான கிரீன்லாண்டை ஒரே செக்கில் வாங்குறதுங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கிற யானைகள் ஆயிரம் டாலருக்கு விற்பனையாகுது வறுமையால். வெனிசுலா நாட்டினுடைய ஒரு மில்லியன் மக்கள் கொலம்பியாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறார்கள் வறுமையால். எல்லா முதலாளி மட்டும் ஒரு செக்கில் நாடுகளை வாங்கி கொண்டிருக்காங்க. எனவே உலகத்தில் இனி நாடுகள் என்றது இல்லை, ஒன்றே உலகம் என்றது தான் இருக்குது. அது ஒரு அறிஞனோடு ஒரு யூனிவர்சிட்டியில பேச அவன் சொன்னான், இந்த ஒன்றே உலகம் என்று சொன்னது யார் தெரியுமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகம் வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். உலகம் சிவமயம் என்று சொன்னது யார் தெரியுமா? தமிழன் சொல்லியிருக்கிறான். தமிழாராய்ச்சி மகாநாட்டிலே ஒன்றே உலகம் தமிழாராய்ச்சி மாநாடு. இதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த தமிழன்ல பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன? W W W dot world wide website முதலாவது உலகம் என்று தொடங்கு. இதை கண்டுபிடிச்சவன் யார்? தமிழன். இந்த உலகத்துல நாடு இல்லாதவன் யார்? தமிழன். எனவே தமிழனுக்கு உலகம்தான் சொந்தம்.
இந்த உலகை ஆள பிறந்த ஒரே ஒரு இனம் தமிழினம். இந்த உலகை ஆள்வதற்கான எல்லா வழிகளையும் இயற்கையிடம் என்னுடைய மூதாதையர் சொன்னார்கள். அந்த இயற்கை ஒன்றே உலகம் என்றுடைய உலகம் முழுவதும் உங்களுக்கு தான் ராப்பா சொந்தம். ஒரு சண்டை வந்தது, தபையில் என்ற வெடிப்பு, உலகம் முழுவதும் நாங்கள் தான். உலகத்துல எந்த மொழி எங்களுக்கு இன்றைக்கு தெரியாது. பண்டார் நாயக்கா சிங்கள மொழி ஐம்பத்தாறு சட்டங்கள். இன்றைக்கு சிங்களம் தெரியும் எங்களுக்கு, எங்களுக்கு ஹிந்தி தெரியும், தெலுங்கு தெரியும், எல்லா மொழியிலையும் நாங்க இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் கல்யாணம் முடிச்சிருக்கிறோம். இது ஆகப்பெரிய முக்கியம். எல்லா வீட்டுக்கும் நாங்க மாமன் மச்சானா இருக்கிறோம். இப்படி உலகத்தையே வெற்றி கொன்றோம் நாங்கள். அந்த மகிழ்ச்சியை சொல்வதற்குத்தான் இங்கே வந்திருக்கேன். எனவே இளைஞர்களை நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த உலகம் எங்களுக்கு சொந்தம். ஐந்து நிமிடம் அஞ்சு நிமிஷம் ஆச்சுதா? இந்த உலகம் எங்களுக்கு சொந்தம். இந்த உலகத்தை வைத்து நாங்கள் மாபெரும் சாதனைகளை படைக்கலாம். வேர்ல்ட் news அதை சொல்றது நான் தான். என்னுடைய வாத்தியார் எனக்கு சொன்னது, பிளீஸ் முதல் இலங்கை ஹிஸ்டரியை படி. இலங்கை வரலாறு எனக்கு தெரிஞ்சது சிங்களாக்களுக்கு தெரியாது. ரெண்டாவது இந்திய வரலாறை படி, இந்திய வரலாறு எனக்கு வேறோட அப்படியே. மூன்றாவது ஐரோப்பிய வரலாறை படி, அடுத்தது உலக வரலாறை படி. இதை வைத்துக் கொண்டு ஐரோப்பியர்களை சந்தி. Tamil மூளை உலகத்திலேயே ஸ்பெஷல் மூளை. நாங்கள் எல்லாம் நாடிருக்கிற மூளைகள். ஐக்கிய நாடுகள் சபையில நாடில்லா மூளை நீங்க தான். இந்த சிஸ்டத்தை உடைக்கக்கூடியது நீங்க தான். ஆகவே உடைக்காமல் இருக்கிற மந்திரத்தை நீங்க தான் எங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று என்னை கூப்பிடுவார்கள் வெளிநாட்டவர்கள். நமது நாட்டவர்கள் வந்து என்ன சொல்வார்கள்? ஒரு இருநூறு குரோன் தந்துட்டு வாயை பத்தி கொண்டு பேசாம இரு, மற்றெல்லாம் நாங்க பார்த்துக்கொள்றோம். இதனாலதான் நாங்க அழிஞ்சோம். எப்பொருள் யார்வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவென்று வள்ளுவர் சொல்லி கேட்க மறுத்தோம். இப்பொழுது எல்லா அடியும் வாங்கியாச்சு, இனி வாங்க அடி இல்லை. இனி என்ன சொல்ல போறீங்க? கஞ்சா அடிக்கிறான், சாராயம் அடிக்கிறான், அடி அடி செத்துப்பட்டு அதுக்கப்புறம் வா மற்றவன். எனவே அடுத்த ஒரு தலைமுறை வந்து கொண்டிருக்கின்றது. முஸ்லீம் மக்களுடன் தான் நான் இருக்கின்றேன் ஆசாட் ரோட்டிலே. முஸ்லீம் மக்கள் தான் எனக்கு சாப்பாடு தர்றார்கள். ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக இருக்கலாம். எங்களுக்கு இலங்கை பெருசில்லை. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய கணிப்பின்படி இந்த நூற்றாண்டின் முடிவில் இலங்கையினுடைய கரையோர பகுதிகள் எல்லாம் கடல் விழுங்கிடும். தனிய மலைநாட்டில தான் எல்லாரும் இருக்க போறோம். இந்த கரையோர பகுதிக்கு தான் இவ்வளவு பாடுபட்டிருக்கிறீர்கள் என்றது கிளைமேட் சேஞ்ச கூடி புரியாம நீங்க என்னடா வேலை பார்த்துறீங்களு, நாளைக்கு பள்ளிக்கூடத்த நாலு பிள்ளைகளும் கூட அரசியல்வாதிகளை பார்த்து கல்லால் எறிய முந்தி தலை தப்பி எல்லாரும் ஓடுங்க என்று சொல்லி மகிழ்வுடனும் அதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Excellent speech.
நன்றி, சந்தோஷம்.
Thank you. உங்களை இதப்பா நாங்கள் பார்க்குறோம் நாங்கள்.
பார்க்குறீங்க, சந்தோஷம். வணக்கம்.
Thank you sir, thank you.